அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இருப்பு நிலை குறியீடு என்ற அந்த பகுதியை, ரயில்வே என்று சொல்லக்கூடிய நமது இருப்பு பாதை எவ்வாறு இந்த நிதி திட்டத்தினை பொருண்மிய நிலைக்கு, பொருண்மிய நிலை என்பது நாம் இன்று பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய அந்த பொருண்மிய நிலைக்கு எவ்வாறு அடித்தட்டாக ஒவ்வொரு காலகட்டத்தில் நிகழ்ந்துள்ளது, அந்த பொருண்மிய நிலை எவ்வாறு இந்த வரவு செலவு திட்ட அறிக்கை எவ்வாறு நிலைப்பட்டுள்ளது என்பதனை தங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று உள்ளோம். கிட்டத்தட்ட இந்த சுற்றமைவு பொருண்மியம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் உள்ள நாம் வசிக்கும் இடத்தில் நிலம், நீர் போன்ற பொருட்கள் உயிரினத்தின் தோற்றத்திற்காக தொடர்ந்த நிலை பெற்ற அந்த நிலை ஒரு காலகட்டத்தில் நாம் இன்று இருப்பு பாதையாக நிலவும் இருப்பு பாதையாக இருக்கின்ற இந்த நாம் பயன்படுத்தப்படும் இந்த ரயில் போக்குவரத்துக்கு உண்டான அந்த எவ்வாறு காலை இந்த வரவு செலவு திட்ட அறிக்கை நிலைப்படுத்தியுள்ளார் என்று ஒரு சிறு தொடர் பகுதியாக தங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று உள்ளோம். இந்த சிறு தொடர் பகுதிக்கு முன்பு இந்த மூலதன வரவு செலவு எவ்வாறு ஒவ்வொரு பொருளாதார நிபுணர்களும் தொடர்ந்து பகிர்ந்துள்ளனர் என்பதனை ஒரு சுற்றமைவாக நாம் கிட்டத்தட்ட சுற்றமைவு நிலத்தின் வேர்கள் நமது நிலம்தான். நிலத்தின் உள்ள அடிப்படை தன்மை எவ்வாறு மூலதனமாக அவை எவ்வாறு ரொக்கமாக மாறுகிறது, அவை வரவு செலவாக நாம் தீர்மானிக்கப்பட வேண்டிய அந்த காலகட்டங்கள் நமது சுற்றமைவு பொருண்மியத்தை பொறுத்து உள்ளது என்பதனை நாம் கூறலாம். இந்த சுற்றமைவு பொருண்மிய வரலாறு என்பது பொருண்மியத்திற்கும் வரலாற்றின் பொருண்மியத்திற்கும் சுற்று அமைவுக்கும், அந்த சுற்று அமைவு என்று சொல்லக்கூடிய நாம் இருக்கும் பகுதியை இடையிலான நிலையாகும். நாம் ஏற்கனவே இந்த பதிவில் கூறுவது போல இந்திய நாடு ஒரு துணைக்கண்டமாக எவ்வாறு சிறந்து விளங்குகிறது என்பதற்கு உண்டான அடிப்படை கருத்துக்கள் தொடர்ந்து இந்த பதிவினில் மேற்கொண்டுள்ளோம். அந்த பதிவினை தொடர்ந்து நாம் இந்த ஆண்டுகளுக்கு முன்பு, ஒவ்வொரு ஆண்டுகளுக்கு முன்பு, கோடி ஆண்டுகளுக்கு முன்பு, லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு, தற்போது கிட்டத்தட்ட 3,20,000 ஆண்டுகளிலிருந்து தொடர்ந்து 2,10,000, 20, 30 என்று தொடர்ந்து இந்த பதிவினில் மேற்கொண்டு வருகிறோம். கிட்டத்தட்ட 1380 கோடி ஆண்டுகளிலிருந்து தொடர்ந்து இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். இந்த நிலத்தின் நடப்பில் பொருண்மியம் எவ்வாறு பொருந்துகிறது உயிரினத்திற்கு, இந்த உயிரினத்தில் பொருந்துவதை கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் அனைத்தும் எவ்வாறு சுற்றமைவு நமது பொருளாதாரத்திற்கு நிலை பெறுகிறது என்பதனை ஒரு கண்ணோட்டமாக கிட்டத்தட்ட நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அந்த நிலை ஆய்வு நிலைக்காக தொடர்ந்து இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். இந்த பதிவு கிட்டத்தட்ட சுற்றமைப்பு ஜான் ஸ்டூவர்ட் மில் என்ற அறிஞர் ஒரு பொருண்மையம் ஒரு நிலையான நிலையை அடைய வேண்டும் என்று கணிக்கப்பட்டுள்ளார். அவர் கணிக்கப்பட்டதை ஒரு பொருண்மையம் ஒரு நிலையான நிலை, நிலையான நிலை என்பது நமது பொருளாதாரத்திற்கு வாழ்வாதாரமாக நாம் உண்ண வேண்டிய உணவு, இருக்க வேண்டிய இருப்பிடம், இவையெல்லாம் ஒரு பொருண்மைய நிலையை, ஒரு பொருளாதார நிலையை நமது பொருண்மையமாக சுற்றமைவு தளம் எவ்வாறு உள்ளதோ அந்த சுற்றமைவு தளம்தான் நிலைக்கக்கூடியது என்று ஜான் ஸ்டூவர்ட் மில் என்ற அந்த அறிஞர் கூறியுள்ளார். அதே போல ஒரு மார்க்சிய பொருளாதார நிபுணர், அவரை மார்க்சிய பொருளாதார நிபுணரை பின்பற்றும் செர்ஜி பொடலன்ஸ்கி என்ற நிபுணரும், அவர் பொருளாதார நிபுணர், அவர் பொதிந்த தொழிலாளர் மார்க்சிய தொழில் பொதிந்த அவர் பொதிந்த தொழிலாளர் ஆற்றலை அடிப்படையாக கொண்ட மதிப்பெண் கோட்பாடாக மாற்ற முயல்கிறார். இந்த ஜெஸ்ஸி பொடலன்ஸ்கி என்பவர் மார்க்சியர் எவ்வாறு தொழிலாளர் ஆற்றலை அடிப்படையாக கொண்ட மதிப்பின் அடிப்படையாக நமது நிலத்தின் அடிப்படையாக நாம் இந்த மதிப்பீடு செய்யும் இந்த பொருண்மையம் எல்லாம் தொழிலாளர் ஆற்றலை கொண்டு மதிப்பிட வேண்டும் என்று மார்க்சியம் எழுதிய கருத்துக்களை வலியுறுத்துகிறார். இவர் மூலதன வரவு செலவு திட்டம் கிட்டத்தட்ட இந்த ஜான் பிக்கோலி ஏற்படுத்திய அந்த வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் எவ்வாறு இந்த இரட்டை பதிவு முறை கணக்கியல் நமது வாழ்வு நிலைக்கு, இருப்பு நிலை குறிப்பிற்கு நாம் இருப்பு நிலையில் எவ்வாறு அதனுடைய சரி செய்து சமனாக நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக அந்த வரவு செலவு திட்ட அறிக்கை ஆண்டுதோறும் நமக்கு மூலதன வரவு செலவு இருப்பாக இருப்பு பாதை நிலையிலும் தொடர்ந்து நிலைபெற்றுள்ளது. அந்த இருப்பு பாதை நிலையினை நாம் தொடர்ந்து பார்க்க உள்ளோம். அதற்கு முன்பாக நமது பதிவாக ஒரு சிறு குறிப்பினை அந்தாதி பாடல் மூலம் விவரித்து பின்பு அந்த பகுதியினை தொடர்ந்து மேற்கொள்ளலாம் என்று உள்ளோம். இந்த பொறுப்பும் இருப்பும் பொறுப்பும் உடைமை, இது இருப்பு பாதை பொறுப்பின கணிப்பு முறை. இந்த இருப்பு பாதை பொறுப்பின கணிப்பு முறை என்பது தருவதன் பெறுவதன் நிதி அறிக்கை என்று கூறலாம். இந்த தருவதன் பெறுவதன் நிதி அறிக்கை முதலாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நிலை, அவை ஜான் பெக்கோலி எழுதிய அந்த நிலையும் இந்த பதிவினை தொடர்ந்து மேற்கொள்ளக்கூடிய அந்த தொல்காப்பியத்தில் இருந்து வரவு செலவு திட்ட அறிக்கை எவ்வாறு தமிழ் மொழியிலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதனை உண்டான அந்த குறிப்பாக தொடர்ந்து இந்த பதிவினில் நீங்கள் காண்பீர்கள் என்றால் அதனுடைய விரிவான அறிக்கையும் நமது தமிழ் மொழியிலும் தமிழ்நாட்டிலும் பெரும்பாலும் குறிப்பாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. அந்த நிதி தேவை எவ்வாறு நிம்மதியான திறனை கொண்டு அந்த தேவையாக தேர்ந்தெடுத்து வையகத்தில் நிலைக்கும் அந்த வரவு செலவு திட்ட அறிவிப்பு எவ்வாறு காலந்தோறும் நமக்கு நிலைபெற்றுள்ளது என்பதனை அறியலாம்.
அந்த அடிப்படையில் இந்த இருப்புப்பாதை என்று சொல்லக்கூடிய ரயில்வே பொறுப்பின கணிப்பு முறை அந்த எவ்வாறு நமக்கு ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு நிலை நாட்டக்கூடிய அந்த ரயில்வே துறைக்கே சார்ந்த இந்த இருப்புப்பாதை துறைக்கு சார்ந்த இருப்பு பாதை என்று தமிழ் மொழியில் கூற வேண்டிய அந்த நிலையில் இருப்பு பாதை பொறுப்பின கணிப்பு முறை தருவதன் பெறுவதன் நிதி அறிக்கை என்று இந்த குரடி பாவாக இந்த பதிவினை பதிந்து இருப்பு பாதை வழங்கப்படும் நிதி தேவை எவ்வாறு வரவு செலவு திட்ட அறிவிப்பு 2023-24 ஒரு சிறு குறிப்பாக தொடர்ந்து நாம் தமிழ் மொழியில் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த அடிப்படையில் இந்த இருப்பு பாதையின் நிதியுதவி அறிக்கையை அந்தாதி எதுகை பாடலில் பறித்து பின்னர் குறிப்பாக ஒரு சிறு பகுதியை இன்று காணலாம் என்று உள்ளோம். இருப்பும் பொறுப்பும் உடைமை சுழற்சி. இந்த இருப்பும் பொறுப்பும் உடைமை சுழற்சி என்று கூறுவது நாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒவ்வொருவரும் வாழும் அந்த காலகட்டத்தில் பொறுப்பின் உடைமையாக இந்த சுழற்சி நிலையான அந்த பொருட்கள் எவ்வாறு நமக்கு தருகிறது, அவை எவ்வாறு நாம் பெறுகிறோம் என்பதற்கு உண்டான ஒரு குறிப்பதன் சுற்றறிக்கையாக நாம் ஆண்டுதோறும் நமது வீட்டிற்கு எவ்வாறு நமது திட்ட அறிக்கை பயன்படுத்துகிறோமோ, நமது ஒவ்வொரு மாதமும் எவ்வாறு அந்த அறிக்கை பயன்படுத்துமோ அவ்வாறு இருப்பு பாதை நிதியுதவி அறிக்கையும் பயன்படுத்தப்படுகிறது. கருவி கொண்டு கடக்கும் இயல்பு நிலை உருவ அமைப்பு கைத்துணை பிரிவு. இந்த கருவி கொண்டு கடக்கும் இயல்நிலை ஒரு காலகட்டத்தில் முதலில் நீராவியாக இருந்த அந்த நமது இருப்பு பாதை வேக எந்திரம் தற்பொழுது எவ்வாறு பயனருக்கு உதவக்கூடிய பல்வேறு நிலைகளில் காலந்தோறும் அந்த உருவமைப்பாக கைத்துணை பிரிவாக மாறக்கூடிய அந்த கருவி கொண்டு கடக்கும் இந்த இயல்பு நிலை என்று நாம் கூறலாம். ஒரு காலத்தில் நீராவியாக இருந்தவை பின்னர் டீசல் போன்ற தற்பொழுது இந்த மின்னணு கருவிகள் கொண்டு இயங்கும் பல்வேறு நிலைகள் நம் கருவி கொண்டு கடக்கும் இயல்பு நிலை உருவ அமைப்பு கைத்துணை பிரிவு. இந்த உருவ அமைப்பாக மாறும் இந்த சூழல் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாறியுள்ளது என்பதனை நாம் அந்த நிதியுதவி அளித்ததன் மூலம் வரவு செலவு திட்ட அறிக்கையும் ஒரு பயன்பாடாக இருக்கும் என்ற கருத்தின் அடிப்படையாக கொண்டு இதை தொடர்கிறோம். பிரிவில் தொடரும் தொகுதி இங்கே உரிய பயனர் பயண நெறிமுறை. பிரிவில் தொடரும் தொகுதி இங்கே ஒவ்வொரு பிரிவாக அந்த பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 100-200 ஆண்டுகளாக பிரிவில் தொடரும் தொகுதியாக ஒவ்வொரு இடத்திலும் நடைபெற்ற அந்த கருவி நிலை உள்ள பொருட்கள் அவற்றுக்குண்டான எவ்வாறு பெறுகிறது, அவை எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகிறது, எவ்வாறு இருப்பு பாதையில் பொருத்தப்படுகிறது என்பதற்குண்டான பிரிவில் தொடரும் தொகுதி இங்கே. உரிய பயண நெறிமுறை, அந்த பயணர் பயணம் அந்த பயண நெறிமுறை கடைபிடிக்க வேண்டிய என்னென்ன பாதுகாப்பு கருவிகள் எவ்வாறு சரியாக கணிக்கப்பட வேண்டும் என்ற அந்த கணிப்பு முறையெல்லாம் இந்த பெரிய துறை சார்பில் மதிப்பு என்று நாம் அந்த பெரிய துறை சார்பில் மதிப்பு என்று சொல்லக்கூடிய இங்கே இந்த இந்திய மாநிலத்திலேயே இந்திய மாநிலத்தில் பெரும்பாலும் இந்தியாவில் பெரும்பாலும் பெரிய துறையாக கணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிலை. இவை பெரிய துறையாக இருப்பதற்குண்டான ஒரு காரணம், இவை மனிதனின் திறனால் ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொரு காலகட்டத்திலும் கண்டுபிடிப்பினால் நிர்ணயிக்கப்பட்ட பெரிய துறை சார்பு. குறிப்பாக இந்தியாவில் பெரும்பாலான மக்கள் ஒரு வேலைவாய்ப்பாக கருதக்கூடிய அந்த நிலை பெரிய துறை சார்பில் மதிப்பு பார்க்க வேண்டும் என்பதை ஒதுக்கும் இந்த காலகட்டம். அந்த பெரிய துறையாக நிர்ணயிக்க வேண்டிய அந்த மதிப்பு நாம் இன்றும் நமக்கு வேலைவாய்ப்பு துறைக்கு என்றும் நிலை நிறுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். மதிப்பு பார்க்க வேண்டும் என்பதை உதிக்கும் இந்த காலகட்டம் மதிப்பீடு செய்யவே நிதியுதவி அறிக்கை, ஆதி அந்த வரையறை கொள்கை, இவைதான் அந்த காலத்திலிருந்து ஆண்டாண்டு காலமாக அந்த திறனை இருப்பு பாதை போன்ற அந்த திறனை மதிப்பீடு செய்ய, நன்றாக மதிப்பீடு செய்ய அந்த ஆண்டாண்டு கால அந்த திறனை அந்த வரையறை கொள்கையாக இருக்கக்கூடிய அந்த தொகை நிர்ணயிக்கப்பட வேண்டும். எவ்வாறு நிர்ணயிக்கப்படும் தொகைதான் கொள்கை விளக்க கூடும் தொகை, ஆள்சார் நிலை பயண வேள்வி. இவை ஒவ்வொருவரும் நாம் மனிதனாக நிர்ணயிக்க வேண்டிய அந்த பயண வேள்வி, நாம் பயணம் செய்ய வேண்டிய அந்த நிலை வெகு தூரம் செல்வதற்குண்டான ஒரு சிறந்த ஒரு இந்திய நாட்டு இந்திய நிலப்பகுதியில் தொடர்ந்து செல்வதற்குண்டான கிட்டத்தட்ட 60,000 கிலோமீட்டருக்கு சுற்றளவில் தொடர்ந்து செல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய துறை இவை ஆள்சார் நிலை பயண வேள்வி. கிள்ளளவு தரும் அரசு இறையியல். நாம் இது இந்த பயன்பாட்டிற்காக அந்த கிள்ளளவு தரும் அரசு அனைவருக்கும் ரகவாரியாக சுகமாக ஏற்படுத்த வேண்டிய அந்த இறையியல் பள்ளம் மேட்டிலும் கேட்கும் கடைகள் என்று சொல்லக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் நமக்கு அந்த நிறுவனங்கள் சரியாக நிர்ணயிக்க அந்த துறைகள் ஒவ்வொரு துறையும் நிர்ணயித்தால்தான் நாம் தொடர்ந்து இந்த இருப்பு பாதையினை கவனமாக கொண்டு செல்வதற்குண்டான ஒரு கடை விரிப்பாக உள்ள கட்டணமாக அதை உடைமையாக நாம் கட்டணத்தை நிர்ணயிக்கக்கூடிய அந்த பகுதியும் அவை உடைமை உள்ள பொருள் தர கடைசி வரை நிறைவுறா வகை. இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த பற்றாக்குறை தொடர்ந்து அடுத்தடுத்த ஆண்டுக்கு கொண்டு செல்லும் அந்த ஒரு பகுதி திட்டமிடுவார்கள். இந்த திட்டமிட்ட பகுதி அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் முடிவடையாத ஒரு சூழ்நிலை, அவ்வாறு முடிவடையாத சூழ்நிலை கடைசி வரை நிறைவுறாத அந்த வகை நடைமேடை பயணச்சீட்டும் கட்டுப்பாடு என்று அந்த ஒவ்வொரு நடைமேடை நாம் பயன்படுத்தப்படும் அந்த இருப்பு பாதை நடைமேடை பயன்படுத்தப்படும் அந்த பயணச்சீட்டும் நமக்கு கட்டுப்பாடு மனதில் கொண்டு கடக்க திட்டமிட்ட திட்ட அறிவிப்பு ஒதுக்கீடு அட்டவணை வரிசை பொருட்குறிப்பேடு கேட்கும் தொகை கணிப்பில் கணக்காளர் என்று இவை போன்றெல்லாம் ஒரு சிறு பகுதியாக அதில் ஒரு பணி செய்த அந்த நிலை ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த கணிக்கும் கணக்காளரின் பணியும் இந்த நிதி உதவிக்கு சேரும் என கூறி இருப்பும் பொறுப்பும் உடைமை சுழற்சி தருவதும் பெறுவதும் குறிப்பதன் சுற்றறிக்கை கருவி கொண்டு கடக்கும் இயல்பு நிலை உருவ அமைப்பு கைத்துணை பிரிவில் தொடரும் தொகுதி இங்கே உரிய பயண நெறிமுறை சரியாக கணிக்கும் கணிப்பு முறை பெரிய துறை சார்பில் மதிப்பு பார்க்க வேண்டும் என்பதை உதிக்கும் இந்த காலகட்டம் மதிப்பீடு செய்யவே நிதியுதவி அறிக்கை ஆதி அந்த வரையறை கொள்கை விளக்கக்கூடும் தொகை ஆள்சார் நிலை பயண வேள்வி கிள்ளளவு தரும் அரசு இறையியல் பள்ளமேட்டிலும் கேட்கும் கடைகள் கடைவிருப்பு உள்ள கட்டணம் உடைமை உள்ள பொருள் தர கடைசி வரை நிறைவுறா வகை நிறைவுறுவதும் நிறைவுறா வகை செய்வதும் இந்த நடைமேடை பயணச்சீட்டும் ஒரு கட்டுப்பாடாக அந்த நிலை தொடர்ந்து இன்று வரை நாம் செல்லக்கூடிய அந்த நிலை கட்டுப்பாடு மனதில் கொண்டு கடக்க வேண்டும். நாம் இருப்பு பாதை அந்த பயணம் செய்யும் அந்த நாமது கட்டுப்பாடுடன் மனதில் கொண்டு கடக்க திட்டமிட்ட திட்ட அறிவிப்பு ஒதுக்கீடு இவையெல்லாம் ஒரு காலகட்டத்தில் அந்த கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு துறையும் இந்த அட்டவணை வரிசை பொருட்குறிப்பேட்டில் பதிந்து அவை கேட்கும் தொகை கணிப்பில் கணக்காளரின் பணியும் அதில் ஒரு பணியாக தொடர்ந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒரு பணி என்று கூறி இவை எவ்வாறு ஒரு ஒரு அறிக்கையாக நாம் ஒரு காலகட்டத்தில் நிர்ணயிக்கிறோம் என்பதனை திட்டமிடுகிறோம் என்பதனை ஒரு சிறு பதிவாக தங்களிடம் இந்த பயணிகள் மற்றும் சரக்கு உருவாயாக 2 முந்தைய ஆண்டை விட 9% அதிகரிக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. வரவு செலவு ஆதரவு கணக்காக உதாரணமாக 2023-24 ஒரு சுற்றறிக்கையாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் 9 விழுக்காடு அதிகரிக்கும் அந்த பயணிகள் சரக்கு வருவாய் நிலை அதிகரிக்கப்பட்ட உள்ள நிலை. அந்த வரவு செலவு என்பது வரவுக்காக 9 விழுக்காடு அதிகரிக்கப்பட்டுள்ள நிலை. மொத்த வரவு செலவு ஆதரவு 2,52,600 கோடியாக கணிக்கப்பட்டுள்ளது அந்த ஆண்டு. இது முந்தைய ஆண்டை விட கிட்டத்தட்ட ஒரு 9% அதிகரிப்பாக உள்ளது என கூறி, மூலதன செலவாக இந்த செலவை விட இந்த நாம் அந்த ஆதரவு தொகை அதிகமாக நிர்ணயிக்கப்பட்டும் செலவு சில நேரத்தில் மூலதன செலவு 2.4 லட்சம் கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. இவையெல்லாம் ஒரு பதிவாக தங்களிடம் இருப்பு நிலை குறியீடு அளவாக தெரிய வேண்டிய அந்த நிலையெல்லாம் ஒரு சில வகை தொகையை இங்கே ஒரு குறிப்பிட்டுள்ளோம். மொத்த வருவாய் செலவினம் 2,62,790 கோடி என இந்த 2023-24க்கான அந்த இருப்பு நிலை குறியீட்டில் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பகுதியிலிருந்து அவை எடுக்கப்பட்டு அவை தொடர்ந்து இந்த ஒவ்வொரு பகுதியாக நாம் விரிவாக பின்னர் காண்போம். இவை மூலதன செலவாக நாம் வருவாய் செலவு மூலதன செலவு என்று இரண்டு பிரிவாக பிரிக்கக்கூடிய நிலை. வருவாய் என்பது ஒவ்வொரு ஆண்டு காலம் அதற்குண்டான வருவாய் எவ்வாறு உள்ளதோ அந்த வருவாய்க்கு தகுந்தாற்போல், மூலதன செலவு என்பது பல்வேறு விதமான அந்த மூலதனத்தின் அடிப்படையாக கொண்டு அந்த விழுக்காடும் அந்த தொகையும் மதிப்பீடு செய்யப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த மூலதன செலவு முந்தைய ஆண்டை விட 6 விழுக்காடு அதிகமாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த நாம் மதிப்பிடப்படும் தொகை ஒரு 2,60,200 கோடியின் 2,62,720 கோடி வருவாய் செலவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அந்த மூலதன செலவிற்கும் வருவாய் செலவிற்கும் உள்ள வேறுபாடுகள் இந்த அரசாங்கத்துறைக்கே உண்டான சிறப்பு நிதிநிலை நிதி உதவியாகும் என கூறி, மூலதன செலவில் 92 விழுக்காடு மத்திய அரசின் வரவு செலவு திட்டம், ஒன்றிய அரசு என்று சொல்லக்கூடிய மத்திய அரசின் வரவு செலவு திட்ட ஆதரவிலும் 7 விழுக்காடு கூடுதல் அந்த பட்ஜெட் மூலங்களிலிருந்து அந்த சொல்லுடைய திட்ட அறிக்கையிலிருந்து நிதி அளிக்கப்படும். இந்த 92% இந்த இயக்க விகிதம் அல்லது செயல்படும் இயக்க விகிதம் என்று சொல்லக்கூடிய ஆபரேஷனல் ப்ராஃபிட் என்று ஆங்கிலத்தில் கூறக்கூடிய அந்த இயக்க விகிதம், செயல்படும் இயக்க விகிதம் 98.45 விழுக்காடு என மதிப்பிடப்பட்டுள்ளது. அது முந்தைய ஆண்டின் இயக்க விகிதமான 98.22 விட அதிகமாக 98.45. இந்த விழுக்காடு 100 நமக்கு சில 100 எனில் அதன் விழுக்காடாக இயக்க விகிதமாக எப்பொழுதும் கணிக்கக்கூடிய அந்த இயக்க விகிதம் செயல்படும் இயக்க விகிதமாக 98.45ஆக 2023-24 நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த குறிப்பிடப்பட்ட இந்த நிதிநிலை அறிக்கையெல்லாம் நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதை ஒரு தொகுப்பாக ஒரு ஆண்டுதோறும் நிதி அமைச்சகம் தற்பொழுது அறிவிக்கப்படும் அந்த ரயில்வே துறையில் எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அந்த ஒவ்வொரு ஆண்டு காலமும் நிர்ணயித்துள்ளனர். அவற்றில் உண்டான அந்த எவ்வாறு ரொக்கம் பயணத்திற்காக, அவர் ரொக்க செலவிற்காக, மூலதன செலவிற்காக, எவ்வாறு இயக்க விகித செலவிற்கு செயல்படும் இயக்க விகித செயல்பாட்டிற்காக எவ்வாறு அந்த தேய்மானத்தின் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேய்மானமாக அதிலிருந்து கிடைக்கும் அந்த தேய்மானத்தில் ஒதுக்கப்படும் பல்வேறு நிதிகள் எல்லாம் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதற்குண்டான ஒரு சிறு சிறு பதிவாக இந்த இருப்புப்பாதை ரொக்க அதிக நிலை அறிக்கை, அதிக நிலை இருப்பு அறிக்கை ஒவ்வொரு காலகட்டத்திலும் 2013இலிருந்து இங்கு பதிவிடப்பட்டுள்ளது. இந்த 2021-22 இந்த கொரோனா காலகட்டத்தில் மிகவும் குறைவாக மதிப்பிடப்பட்டுள்ள தொகை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த ரயில்வே துறையில் ரொக்க அதிகமாக உள்ள கிட்டத்தட்ட 2013, 14, 15 வரை உள்ளது. பின்னர் அந்த ரொக்க ஒதுக்கு நிலை பெரும்பாலும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் அனைத்தும் சென்று விட்டதால் இதனுடைய நிலை குறைந்து காணப்படுகிறது என்பதனை நாம் இந்த நேரத்தில் தெரிவிக்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டம். இதற்கு முன்னர் கிட்டத்தட்ட 15, 16, 17, 18 வரை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இந்த ரொக்க நிலை ஒன்றிய அரசிற்கு சென்ற காலகட்டம் என கூறலாம். இது எவ்வாறு சென்றுள்ளது என்பதெல்லாம் பின்னர் விரிவாக ஒவ்வொரு பகுதியாக காண்போம் என கூறி இந்த பதிவினை இத்துடன் நிறைவு செய்கிறோம். இவை நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய எவ்வாறு இந்த தமிழ் மொழியிலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவாக தொடர்ந்து பதிகிறோம். இந்த இருப்பு நிலை இருப்பு பாதை இருப்பு நிலை குறியீடு எமது தொடர் ஆய்வுக்குரிய ஒரு பகுதியாக எடுத்துக்கொண்டு இந்த தொடர் ஆய்வு பகுதிக்கு இந்த சுற்றமைவு பொருண்மியம் என்று சொல்லக்கூடிய இந்த இருப்பு நிலை குறியீடு எமக்கு ஒரு பொருண்மியமாக ஆய்வுக்காக இருக்கக்கூடும் என கருதி இந்த பதிவினை தங்களிடம் தமிழ் மொழியில் முதலில் பதிகிறோம். பின்னர் தொடர்ந்து முடிந்தவரை ஆங்கிலத்தில் பதியலாம் என்று கூறி இந்த பதிவினை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.